முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் நினைவு நாளையொட்டி காங்கிரஸ் கட்சியின் சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே செல்வம் அவர்கள் தலைமையில் ராஜீவ்காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் நினைவு நாள் 21/5/2025 அன்று சென்னை சூளைமேட்டில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி சிலைக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே செல்வம் அவர்கள் தலைமையில் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பகுதி துணை செயலாளர் ஸ்டெர்லிங் மோகன், காங்கிரஸ் கட்சியின் வட்டத் தலைவர் மோகன், Nelson bridge, Amirtharaj, Syed, M S Bhaskaran, R Karthik, Sakthivel, karate Ilango, Ajilesh Das, Balaji, Pugazhendhi, Vivek, Saravanan உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு நாளையொட்டி அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் மற்றும் கராத்தே செல்வம் அன்னதானம் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள், பல்வேறு கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி. அகிம்சை, சகிப்புத்தன்மை ஆகிய நாட்டின் அடிப்படை மாண்புகளில் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்களாகிய நாம் எவ்வகையான பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வன்முறையையும் முழு ஆற்றலோடு எதிர்ப்போம் என உறுதியேற்போம்.